வணக்கம் அன்பர்களே. ஓங்கார Brahma kudail தவயோக ஆன்மீக ஆராய்ச்சி அறக்கட்டளை இந்த Brahma kudail ஆசிரமமாக இங்கே வரக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல ஒரு உலகளாவிய விஷயங்களை எடுத்து சொல்லி பிறவியினுடைய பயனையும் அவர்களுடைய விதி பயன் எப்படி இருக்குங்கிறதையும் எடுத்து சொல்லும் கூடிய அன்பர்களின் கைரேகையையும் தெய்வ வாக்காக சோழி பிரசன்ன முறையில் பார்த்து பலன்களை சொல்லி அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும் ஒரு செயலாக இந்த ஆசிரமத்தில் அடியேன் செய்து வருகிறோம். ஒரு தவயோக முனிவர் குடிகளா குடிலாக அமைத்து இதை செயல்படுத்தி வருகிறோம். நல்ல அன்பர்களுக்கு ஒரு ஆன்மீக சேவையாக நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லி வாழ்க்கை முறைகளில் நிறைய அறிந்து செயல்படுவதற்கு இதில் இணைந்து செய்ய விருப்பம் கொள்ளும் அன்பர்கள் இணைந்து செயல்படலாம். அதற்கு எந்த ஒரு நிபந்தனையோ விதிமுறைகளோ இல்லை. இதில் இந்த காணொலியில் கொடுக்கக்கூடிய எண்ணுக்கு அழைத்து விவரங்களை அறிந்து கொள்ளலாம். அடியனிடம் நேரடியாகவே தாங்கள் உரையாடலாம். ஒரு முறையாவது இந்த Brahma kudailுக்கு நேராக வந்து செல்ல வேண்டும். ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பேச இருக்கோம். நிறைய துன்பங்களையும் துயரங்களையும் இந்த பிறவியிலே அனுபவித்து வருகிறோம். அதன் காரணங்களும் அறியாது கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து வாழ்க்கை வாழ்வதற்கே விருப்பமில்லாமல் வாழக்கூடிய நிலையில் உள்ள அன்பர்களுக்கு இந்த காணொளியில் கண்டு இதிலிருந்து பயன்பெற உதவும் என்று நம்புகிறோம். துன்பங்கள் துயரங்கள் வெறும் காசு பணம் சொத்து சுகங்களால் கிடைக்கக்கூடியவை அல்ல. மனதாலும் எண்ணத்தாலும் செயலாலும் செய்யக்கூடிய செயல்களில் இருந்து வரக்கூடிய பாவ புண்ணிய வினைகளை பொறுத்துத்தான் விதி என்கின்ற நமது பிறவி பயன் அமைகிறது. இந்த பிறவி பயனில் நன்மை அடைய வேண்டும். ஆனால் புண்ணியங்களை செய்து இறை அருளோடு பிறந்து இந்த உலகளாவிய இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்று விதி பயன் யாருக்கு உள்ளதோ அவர்கள்தான் நல்ல ஒரு நிம்மதியான வாழ்வியலை அனுபவிக்க முடியும்.
இது தெய்வங்கள் அப்படி என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் அல்ல, அவரவர் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களால் ஏற்படக்கூடியது. விதியை மாற்றி அமைக்க முடியும் என்று சொல்லுவார்கள் பெரியவர்கள். அதன் காரணம் அது எப்படி என்றால், நாம் இப்பிறவியில் எதை செய்கிறோமோ அதை கொண்டுதான் அடுத்த பிறவி அமையும், அமைக்கப்படும். ஆகையால் நாம் இப்பிறவியில் நல்லதொரு நல்லது செய்து நன்மையை பெற்றுவிட்டோமானால் அடுத்த பிறவியில் நன்மை நடக்கும், நல்ல பிறவி அமையும். இந்த பிறவியிலே உங்கள் கண்முன்னே நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கண்டறிந்திருப்பீர்கள். சிறுவயதில் துன்பப்படுகின்ற ஒருவன் ஒரு இடைப்பட்ட கால வயது வரும்போது நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து நல்ல ஒரு நிலையில் பொருளாதாரத்திலும் பேரும் புகழோடும் குடும்பங்களில் சந்தோஷ நிலையிலும் வாழக்கூடிய அமைப்புகள் பெறுவதை கண்டிருப்பீர்கள். சிலர் ஆரம்ப காலங்களிலே சிறு வயதிலே நல்ல ஒரு சுகவாசியாக நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்து நல்ல ஒரு பொருளாதார எல்லா நிலைகளும் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்து இடைப்பட்ட காலங்க வயசு வாழ்வு வாலிப வயசுகளிலே துன்பங்களையும் துயரங்களையும் கடன்பட்டு இருக்கக்கூடியதெல்லாம் இழந்து பெரும் துன்பங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலைகளையும் கண்டிருப்பீர்கள். ஒரு சிலர் முதியவர்களாக இருக்கக்கூடிய நிலையில் சுகவாசிகளாக வாழ்வார்கள். ஒரு சிலர் முதியவர்களாக ஆகும்போது அனைத்தும் துற இழந்து நிற்கதியாக நின்று துன்பப்படுவதையும் கண்டிருப்பீர்கள். இதெல்லாம் இதற்கு காரணம் அவரவர் செய்த பாவ வினைகளின் பயனை பொறுத்துத்தான் அவர்களுக்கு பிறவி விதி அமைகிறது. ஆகையால் இப்பிறவியிலே நல்லதை செய்து நன்மையை செய்து புண்ணியத்தை பெற்றுவிட்டோமானால் அடுத்த பிறவி என்பது நமக்கு ஒரு நல்ல பிறவியாக அமையும். ஒரு நல்ல நிலைகளில் நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்பை கொடுக்கும், நமக்கு அதற்குண்டான பலன் பலன்களை கொடுக்கும் என்பதை உணர்ந்து நல்லபடியாக நல்லதை செய்து நன்மையை பெற வேண்டும். நம்மிடம் வந்த ஒரு தம்பதியர் மிகவும் நல்ல செல்வாக்கோடு வாழ்ந்தவர்கள். செல்வாக்கோடு வாழ்ந்து இன்று கோடிக்கணக்கான சொத்து சுகங்களை வைத்திருந்தவர்கள். சில காரணங்களில் அனைத்தும் இழந்து கடன் பெற்று கடனாக கடனை கூட செலுத்த முடியாத ஒரு நிலையில் மிகவும் துன்ப நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றுள்ளார்கள். காரணம், அவர்கள் முற்பிறவியில் செய்த பாவவினை பயன்களின் கூற்றாக இந்த பிறவியிலே அனைத்தும் இழந்து கடன் பெற்று கடனாளியாக இன்று துன்பங்களும் துயரங்களையும் அனுபவித்து அடுத்து நிலைகள் என்ன என்று மிகவும் கொடுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட நிலை அமைவதற்கு காரணம் அவரவர் செய்த அந்த பாவ புண்ணியங்கள் அல்லாது வேற ஒன்றும் இல்லை என்பதை நமக்கு எத்தனையோ முன்னோர்கள், ஆன்மீகவாதிகள், நல்ல ஒரு ஆன்மீக நிலையில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லி வைத்து சென்றிருக்கிறார்கள். அதன்படியே நாமும் அதை உணர்ந்து எது இருக்கிறதோ இல்லையோ, ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு நிலை இருக்கிறது. ஒன்றை சார்ந்து ஒன்று யாருக்கும் வாழ்வதில்லை. ஒருவர் சொல்வதை நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொண்டு நமக்கு தெரிந்த நம்மளுடைய விதி பயன், நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் அதை செயல்படுத்தி கொண்டு வாழ்ந்தால் மட்டுமே நன்மை பயக்கும்.